இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா infertility யை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ infertility அப்படின்றது மலட்டுத்தன்மை. ஸோ பொதுவாக ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு மூணாவது நாலாவது மாசத்துலேயே வந்து இன்னும் கன்சீவ் ஆகலையா, கன்சீவ் ஆயாச்சா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியே கேட்டுட்டே இருப்பாங்க. இது வந்து அவங்க வீட்லேயும் இருக்கட்டும், இல்லை மாமனார் மாமியார் ஆகட்டும், இல்லை அவங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள், இல்லை ஒரு ஒர்க்கில் போகிறாங்க, ஒரு ஜாபுக்கு போகிறாங்கன்னா அங்கேயுமே வந்து இதை பற்றி கேட்கறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அவங்க வந்து இதனால ஒரு depression உக்கே ஆளாயிடுவாங்க. ஸோ depression இருக்கும்போது எப்படி ஆட்டோமேட்டிக்காக அவங்க கன்சீவ் ஆவாங்கன்றதை பாருங்க. பெண்ணுக்கு மட்டும்தான் மலட்டுத்தன்மை இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சமுதாயத்தில் இன்னமும் பேசிட்டு வராங்க. ஆணுக்கு மலட்டுத்தன்மை இருக்குன்றதை யாருமே ஏன் இன்னும் பேச மாட்டாங்கன்னு தெரியல. ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா ஏன் அந்த வார்த்தையை வந்து ஆணை கேட்க மாட்டாங்கன்றத இந்த சமுதாயத்துல கூட அந்த பிரச்சனையா இருக்கு. ஐ மீன் இந்த டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரியில கூட இந்த பிரச்சனை அப்படியே தான் இருக்கு. இந்த வீடியோல பெண்ணுக்கான மலட்டுத்தன்மை எதனால வருது அப்படின்றத பார்ப்போம். ஃபீமேலோட infertility யை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்க எப்படி அவங்களோட menses சைக்கிளை பத்தி நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். ஃபர்ஸ்ட் ஒரு பூ பெய்தும் காலங்கள் அப்படின்னு பார்த்தாங்கன்னா ஒரு பொண்ணுக்கு வந்து பத்து டு பதிமூணு வயசு. ஸோ இப்போலாம் வந்து எட்டுல இருந்து ஒன்பது வயசுலேயே வந்து வயசுக்கு வந்துடுறாங்க. எதனால பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் ஆகட்டும், இப்போ இருக்கிற அந்த ஃபுட்டோட ஹேபிட்ஸ் அந்த மாதிரி இருக்கு. ஓகே, இதெல்லாம் ஜென்ரலான விஷயம். ஒரு menses சைக்கிள் அப்படின்னா டுவெண்ட்டி எயிட் டேஸ் ஒன்ஸ் வந்து ரிப்பீட்டடாக சைக்கிள் அட்டைன் பண்றது தான். இதில் ஃபர்ஸ்ட் ஃபோர்டீன் டேஸ்ல வந்து ஃபாலிகுல் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் ஒன்று செக்ரெட் ஆகும். இந்த ஃபாலிகுல் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோனோட ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபாலிகுல் ப்ரொடியூஸ் பண்ணி அதுல இருந்து வந்து ஃபாலிகுல் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். ஃபாலிகுல் அந்த ஃபாலிகுல் வந்து ஓவரியில இருக்கக்கூடிய அந்த ஓவமை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த ஓவம் எப்போ ஃபெர்டிலைஸ் பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓவுலேஷன் பீரியடும் ஒன்று இருக்கும். அதாவது இந்த ஃபோர்டீன் டேஸ் சொன்னோம் இல்லையா, அதுல பதிமூணு பதினாலு நாள் அந்த டைம்ல தான் வந்து ஓவுலேஷன் ஸ்டார்ட் ஆகும். அதாவது ஆணோட விந்தணு வந்து கருப்பையில இருக்கக்கூடிய கரு முட்டையில வந்து அட்டாச் ஆகி அதுக்கப்புறம் வந்து அந்த ஓவுலேஷன் பீரியட்ல வந்து ஃபெர்டிலைஸ் ஆகிறது. நெக்ஸ்ட் வந்து இருக்கிற ஃபோர்டீன் டேஸ்ல, அதாவது அந்த fifteen to twenty eight days, அது வந்து லூட்டினைசிங் ஹார்மோன் சொல்லி ஒன்று ப்ரொடியூஸ் ஆகும். இந்த லூட்டினைசிங் ஹார்மோன் தான் பெண்ணுக்கு இருக்கக்கூடிய அந்த ஈஸ்ட்ரோஜனோ ப்ரொஜெஸ்ட்ரானோ வந்து ரெகுலேட் பண்ணும். ப்ரொஜெஸ்ட்ரானோட ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா யூட்ரஸை ரெகுலேட் பண்றது, ப்ளஸ் வந்து பிரெஸ்ட் டெவலப்மெண்ட் எல்லாமே வந்து டெவலப் பண்ணி கொடுக்கறது எல்லாமே லூட்டினைசிங் ஹார்மோனோட ஒர்க். ஸோ என்னென்ன ரீசன்ஸுக்காக இப்போ infertility ஃபீமேலுக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஓவுலேஷன் நடக்கிற அப்பயே ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லை அடினோமயோசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் இருக்கு, இல்லை ஃபைப்ரோசிஸ், இல்லை செக்ஸுவல் டிரான்ஸ்மிட்டட் டிசீஸு, இல்லை ஓவரா stress ஆக இருந்தாங்க, depression ஆக இருந்தாங்க, இல்லை அவங்களுக்குமே டயபெட்டிக் இருக்கு, லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் சரியில்லை அப்படின்ற ரீசன் நிறையா இருக்கு. இன்னொன்று இந்த ஓவுலேஷன்ல தான் வந்து இந்த pcod ப்ராப்ளம் வரும். பிசிஓடினா பாலிசிஸ்டிக் ஓவரியன் டிசீஸு, சினைப்பையில் இருக்கக்கூடிய நீர்க்கட்டிகள்னு சொல்றோம். இதுதான் பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கு. ஸோ இதை எப்படி நம்ம ரெக்டிஃபை பண்றதுன்னு பார்ப்போம். ஸோ இப்போதான் கல்யாணம் ஆயிருக்கு, ஒரு முப்பது வயசுக்குள்ளார தான் அவங்க இருக்காங்க அப்படின்னா தாராளமா வந்து ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் கூடமே அவங்க வெயிட் பண்ணலாம்.
pregnancykit பிளான் பண்றீங்க அப்படின்னா ஓவுலேஷன் பீரியட் பார்த்து intercourse வச்சுக்கோங்க. டெஃபினட்டா உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகும். மார்ச் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பீரியட் வருது அப்படின்னா அன்னையில இருந்து தேர்ட்டீன் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் தான் உங்களோட ஓவுலேஷன் பீரியட்.
ஸோ சப்போஸ் இதை உங்களுக்கு கால்குலேட் பண்ண தெரியல அப்படின்னா மெடிக்கல் ஷாப்ல pregnancykit மாதிரியே ஓவுலேஷன் எல்ஹெச் கிட்டுன்னு ஒன்று விற்பாங்க. ஸோ அதை வாங்கிட்டு வந்து நான் சொன்ன அந்த ஃபோர் டேஸும் அந்த கிட்ல யூரின் ட்ராப் பண்ணீங்க அப்படின்னா டூ லைன்ஸ் என்னைக்கு தெரியுதோ அன்னைக்கு தான் ஓவுலேஷன் பீரியட் டேட்டு. ஸோ அந்த டைம்ல நீங்க intercourse வச்சுக்கும் போது டெஃபினட்டா உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகும்.
ஸோ அதுக்கப்புறமும் அவங்களுக்கு வந்து கன்சீவ் ஆகும் அப்படின்னா ஒரு கைனகாலஜி டாக்டரை போயிட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் என்ன ட்ரீட்மெண்ட்டோ ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணிக்கலாம். சப்போஸ் டாக்டர்கிட்ட போகிறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்க செக் பண்ணுறது வந்து ஓவுலேஷன் ஆனதுலேருந்து, ஐ மீன் அவங்க பீரியட் வந்ததுலேருந்து டுவெண்ட்டி ஃபஸ்ட் டேஸ் தான். I mean twenty eight days சொல்கிறேன் இல்லையா, பீரியட் இன்னைக்கு மார்ச் ஒன்னாம் தேதி வருது அப்படின்னா அதுலேருந்து இருபத்தி ஒன்றாவது நாளைக்கு தான் ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து எடுத்து எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணி பார்ப்பாங்க. இந்த ப்ரொஜெஸ்ட்ரானோட வேல்யூ பார்த்தீங்கன்னா five nanogram per M L. So இதுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு, ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து லெவல் கரெக்டாக இருக்குது, ஐ மீன் அந்த ஃபைவ் நானோகிராம் பர் எம்எல் கரெக்டாக இருக்குது. பட் ஆனால் வேற சில ப்ராப்ளம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில், ஐ மீன் யூட்ரஸ் ரெகுலேஷன் வந்து கரெக்டாக இல்லைன்னா அவங்க நெக்ஸ்ட் வந்து ஃபலோப்பியன் டியூப்ல ஏதாவது அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்கான்னு பார்க்கணும். ஸோ ஃபலோப்பியன் டியூப்ல அப்ஸ்ட்ரக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா இப்போலாம் வந்து மாடர்ன் மெடிசன்ல நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு. ஸோ அதையுமே அதை ஈஸியாக கிளியர் பண்ணிக்கலாம். சப்போஸ் இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து கம்மியாக இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு ஓவலேஷன்ல ப்ராப்ளம் இருக்கா, இல்லை வந்து பிட்யூட்டரியிலேருந்து சிக்னல் வரக்கூடிய அந்த ஹார்மோன் சிக்னல்லையே ஏதாவது பிரச்சனை இருக்கா, இல்லை ஓவரியில ஏதாவது பிரச்சனை இருக்கான்றதை பார்ப்பாங்க. நெக்ஸ்ட் இப்போ எல்லா ஹார்மோன் டெஸ்ட் எடுக்கும் போது எஸ்ட்ராடியல் கம்மியா இருக்கு, எஃப்எஸ்ஹெச்சும் கம்மியா இருக்கு அப்படின்னா அவங்க அண்டர் வெயிட்ல இருப்பாங்க. இவங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான உணவுகள் கொடுத்தாவே இவங்க சரியாயிடுவாங்க. இன்னொரு டைப் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏஎம்ஹெச் கம்மியா இருக்கும், எஸ்ட்ரோடியல் கம்மியா இருக்கும், எஃப்எஸ்ஹெச் மட்டும் அதிகமா இருக்கும். இவங்களுக்கு ஓவரியன ஃபெயிலியரா இருக்கு அப்படின்றது அர்த்தம். இதை எப்படி ட்ரீட்மெண்ட் பண்றதுன்னு நம்ம ஈஸியா பண்ணிக்கலாம். இன்னொரு குரூப்புக்கு pcod இருக்கு இல்லையா, இந்த pcod இருக்கிறனால தான் பெரும்பாலான மக்கள் வந்து infertility யா காசு ஆகுறாங்கன்றதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த pcod பத்தி இன்னொரு வீடியோ நம்ம தெளிவாக போட இருக்கோம். ஸோ அதுல நம்ம அதை பத்தி பார்ப்போம். இதுக்கு முக்கியமான காரணம் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடம்புல வந்து இன்சுலினோட கண்டென்ட் அதிகமாக இருக்கும். லைக் வந்து அதுக்கு பேர் ஹைப்பர் இன்சுலின்மியா அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா பிட்யூட்டரி ஹார்மோன்லேருந்து வரக்கூடிய ஜிஎன்ஆர்ஹெச் ஹார்மோன் வந்து இன்க்ரீஸ் பண்ணிவிடும். இது இன்க்ரீஸ் ஆகிறதுனால லூட்டினைசிங் ஹார்மோன் வந்து கம்மியாகி எஃப்எஸ்ஹெச் வந்து அதிகமாகிடும். இப்போ அந்த ஓவரியில் இருக்கக்கூடிய ஆண்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து அதிகமாகிடும், ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து கம்மியாயிடும். ஸோ இதனால வந்து ஓவரியன் ப்ராசஸே வந்து ஃபெயிலியர் ஆகி அந்த இடத்துல வந்து ஃபாலிகுல் வந்து ப்ராசஸ் இல்லாமல் ஸ்டாப் ஆகிடும். ஸோ இதனால தான் அந்த pcod ப்ராப்ளம் வருது. இன்னொன்று வெயிட் கெயின் அதிகமாக இருக்கிறது. ஸோ வெயிட் கெயின் அதிகமாக இருந்தாலுமே இந்த ஹார்மோன் கம்ப்ளைண்ட் வரும். இந்த ஹார்மோன் கம்ப்ளைண்ட்ல ஏற்றத்தாழ்வு இருந்தாலுமே வந்து infertility கண்டிப்பாக வரும். இந்த infertility க்கும் pcodக்கும் என்னென்ன diet சாப்பிடணுன்றத இன்னொரு வீடியோவாக நம்ம போட இருக்கோம். அதில் நம்ம பார்க்கலாம்.